ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சென்னைக்கும் மும்பைக்கும் இடையே நடந்த போட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி வந்து ஜெயிப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாகவே இருந்துச்சு. ரசிகர்களும் வந்து சென்னை தான் ஜெயிக்கும் அப்படின்னு ரொம்ப ஆர்வமாக ரொம்ப நம்பிக்கையோடு காத்திருந்தாங்க. எது வரைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தல Dhoni வந்து அவுட் ஆவதற்கு வரைக்கும் எண்பத்தி ஏழு ரன்கள் சிஎஸ்கேனுடைய ஸ்கோர் இருக்கும்போது சின்ன தலை ரெய்னா வந்து அவுட் ஆவார். ரெய்னா வந்து சிக்ஸ் அடிக்க முயற்சி பண்ணி அவுட் ஆகி வெளியில் போயிடுவார். அடுத்து சிஎஸ்கேவோட ஸ்கோர் வந்து எண்பத்தி ஒன்பது ரன்னாக இருக்கும்போது தல Dhoni வந்து அவுட் ஆயிருப்பார். Dhoni பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஒரு பால் பிடிச்சி பன்னெண்டு ரன்கள் மட்டும் அடிச்சிருப்பார். ஒரு ஃபோர் ஒரு சிக்ஸ் கூட வந்து அடிச்சிருக்க மாட்டார். இந்த போட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா Rohit வந்து பாண்டியா கூட சேர்ந்து திட்டம் போட்டு தல தோனியை வந்து விக்கெட் எடுத்திருக்காரு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். தோனியோட விக்கெட்டை Rohit மற்றும் Mumbai Indians அணி வந்து கைப்பற்றின அந்த விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து வெளியில் வந்திருக்கு. அதாவது வந்து Dhoni கூட Rohit வந்து அதிக நாட்கள் இந்திய அணியில் வந்து ட்ராவல் பண்ணியிருக்காரு. ஒரு கேப்டனாக எப்படி இருக்கணுங்கிற விஷயங்கள் எல்லாமே Dhoni கிட்ட இருந்து தான் Rohit வந்து கற்றுக்கிட்டாரு. இதை வந்து ஏற்கனவே அவரே வந்து சொல்லியிருக்காரு. இந்த முறையும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் வந்து Dhoni எப்படி செயல்படுவார் அப்படின்னு Rohit வந்து யோசிச்சிருக்காரு. அதே நேரம் வந்து தோனியோட ப்ளஸ் மைனஸ் என்ன அப்படிங்கிற எல்லா விஷயங்களுமே ரோஹித்துக்கு வந்து தெரியும். அந்த மாதிரி ஒரு சூழலில் பார்த்தீங்க அப்படின்னா Dhoni எப்படி வந்து விக்கெட் எடுக்கலாம், எந்த மாதிரி பால் போட்டு விக்கெட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு Hardik Pandya வும் Rohit சர்மா ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து திட்டம் போட்டு தோனியோட விக்கெட் வந்து வீழ்த்திருக்காங்க. Hardik Pandya கிட்ட போயிட்டு Rohit வந்து என்ன மாதிரி விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தோனிக்கு வந்து யார்கர் பால் ஃபுல் டாஸ் இந்த மாதிரி பால்கள் வந்து போடாத, அதே மாதிரி வந்து லோ லென்த்தில் வந்து பால் போடாத. ஏன்னா தோனியை பொறுத்த வரைக்கும் ஒரு டெத் ஓவர் வர வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உருட்டி தான் வந்து அடிப்பார், தூக்கி அடிக்கவே மாட்டார். அப்படி இருக்கும் சூழலில் வந்து தோனிக்கு வந்து லோவாக பால் போட்டால் அப்படின்னா கண்டிப்பாக உருட்டி தான் ஆடுவார். அதனால் வந்து ஷார்ட் பிச்சாக வந்து பாலை வந்து குத்தி ஏற்று அந்த மாதிரி வந்து போடும் பட்சத்தில் தான் Dhoni வந்து ஷார்ட் அடிக்க முயற்சி பண்ணி அவுட் ஆவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும் அப்படின்னு Rohit வந்து Hardik Pandya வுக்கு வந்து ஐடியா கொடுத்துருக்காரு. Dhoni வந்து இறங்கி வந்து அடிக்கக்கூடிய தருணம் வந்து ஷார்ட் பிச்சாக குத்தி வந்து Hardik Pandya வந்து ஏற்றிருப்பார். கரெக்டான இடத்துல வந்து ஃபீல்டர்ஸை நிப்பாட்டி தோனியோட விக்கெட்டை வந்து Mumbai Indians அணி வந்து கைப்பற்றி இருக்காங்க. ஸோ வந்து Dhoni கூட இருந்து இருந்து Dhoni மாதிரியே இக்கட்டான சூழ்நிலையில ரோஹித்தும் வந்து யோசிக்க ஆரம்பிச்சார். இந்த விஷயம் வந்து மும்பை ரசிகர்களுக்கும் வந்து பெரிய ஒரு சந்தோஷத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.